ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் உண்மையானது. வேண்டுமென்றால் நீங்கள் நேரடியாக போய் கூட தெரிந்து கொள்ளலாம். நம்ம நாட்டை பிரிட்டிஷ்காரர்கள் ஆளும்போது மதுரை ஜில்லாவுக்கு பீட்டர் என்றவர் கலெக்டராக இருந்தார். அவருடைய ஆஃபீஸுக்கும் வீட்டுக்கும் இடையிலே தான் அம்மன் ஆலயம் இருக்கிறது. இந்த கலெக்டர் பீட்டர் டெய்லி தன்னுடைய அலுவலகத்துக்கு போகும் பொழுது குதிரை மீது தான் போவார். அம்மன் ஆலயம் கிட்ட வரும்போது குதிரையிலிருந்து இறங்கி அம்மன் மேலே இருக்கும் பக்தியாலே செருப்புகளை விட்டு நடந்து கொண்டே கோவிலுக்கு போய் ஆஃபீஸுக்கு போகும் பழக்கம் கொண்டார். ஒரு நாள் பயங்கரமான காற்றுமழை இடி மின்னல்களுடன் பெய்கிறது. வீட்டுக்குள்ளே இந்த கலெக்டர் மட்டும்தான் படுத்து கொண்டிருப்பார். ஒரு பெரிய சத்தம் கேட்டதும் பயந்து எழுந்து விடுகிறார். முழித்து பார்த்தால் எதிரிலே ஒரு பெண் உடம்பு முழுவதும் தங்க ஆபரணங்களுடன் நிற்கிறார். பீட்டர், யாரம்மா நீ இந்த நேரத்திலே வந்திருக்கிறாய் என்று கேட்டுக்கொண்டே இருக்கும்போதே அந்த பெண் வெளியே போய் கொண்டு வெளியிலே வா, நீ வெளியிலே வா என்று அழைக்கிறது. அந்தம்மா பாதங்களை பார்த்தால் செருப்புகள் கூட அணியவில்லை. அந்த கொட்டும் மழையில் சீக்கிரமாக நடந்து கொண்டே சிறிது தூரம் போனதும் அவள் மறைந்து விடுகிறாள். வீட்டிலிருந்து வெளியிலே வந்த பீட்டர் மீண்டும் திரும்பி போய் பார்த்தால் அவருடைய வீடு பூராவும் இடி விழுந்து பத்தி கொண்டு எரிந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த பீட்டர் அப்படியே ஷாக் ஆகிவிட்டார். கொஞ்ச நேரமான பிறகு இந்த நடு ராத்திரியில் ஒரு பெண் தன்னந்தனியாக வந்து என்னை வெளியிலே வர சொல்லி இந்த பயங்கரமான விபத்திலிருந்து என்னை காப்பாற்றியவர் வேறு யாரோ இல்லை, சாட்சாத் அந்த madhuri meenakshi தான் என்று நினைத்து மறுநாள் அந்த கலெக்டர் பக்தியுடன் அந்த அம்மன் ஆலயத்துக்கு சென்று அங்கிருக்கும் அர்ச்சகர்களை சந்தித்து ராத்திரி நடந்த விஷயத்தை சொல்லி, ஐயா, ராத்திரி எனக்கு தரிசனம் தந்து என்னை காப்பாற்றிய மீனாட்சி அம்மனுடைய பாதங்களுக்கு காலணிகள் இல்லை என்பது நான் கவனித்தேன். ஆகையால் அந்த அம்மனுக்கு நான் தங்கத்திலே காலணிகள் பரிசாக தர நிர்ணயித்தேன். தாங்கள் அங்கீகரித்து அனுமதியை தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று கேட்டார். அவர்களும் சரி என்று அனுமதியை தந்ததும் கலெக்டர் பீட்டர் 412 ரூபீஸ், 72 எமரால்ட்ஸ், 80 டைமண்ட்ஸ் உடன் வஜ்ர வைடூரியங்களை பதிக்கப்பட்டு ஸ்வர்ண பாதுக்களை அம்மனுக்கு சமர்ப்பித்தார். அந்த பாதுக்கள் தான் பீட்டர் காலணிகள் என்று அழைக்கிறார்கள். இப்பொழுதும் ஒவ்வொரு வருஷமும் நடக்கும் அம்மன் திருவிழாவில் அம்மனுடைய உற்சவ மூர்த்திக்கு அந்த பாதங்களை அலங்கரித்து ஊர்வலம் நடத்துகின்றனர். அந்நிய நாட்டுக்காரனாக இருந்தாலும் அன்றைக்கு நடந்த அந்த சம்பவத்தினால் அவருக்கு அம்மன் மேலே இருக்கும் பக்தி விசுவாசத்துக்கு ஒரு நினைவாக அவர்கள் நம்ம நாட்டு விட்டு வெளியேறினாலும் அதை நினைவூட்டும் நினைவாக நின்றுவிட்டது நண்பா. நண்பர்களே, இது கதையல்ல, நிஜமாக நடந்தது. அவர் தந்த காலணிகளும் இருப்பதால் ஓகே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். நீங்கள் ஷேர் செய்தால் இன்னும் 10 நண்பர்களுக்கு போய் சேரும் இந்த விஷயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.